அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மர்சா மாணவர்கள் சதக்கத்துல் ஃபித்ரா அதனுடைய சட்டத்தை படிக்கின்றார்கள். நல்ல முறையிலே படித்து நல்ல பிள்ளைகளாக ஆகி மதரசாக்கு நேரமாக வந்து லீவ் போடாமல் கட்டதன்படி அமல் செய்யக்கூடிய சாலிகான மக்களாக நம்முடைய எல்லா குழந்தைகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சதக்கத்துல் ஃபித்ர் சதக்கத்துல் ஃபித்ர் ரமலான் பெருநாள் அன்று ஜக்காத்து கடமையானவர் அல்லது தனது எல்லா தேவைகளும்
அல்லது தனது எல்லா தேவைகளும் அறிந்து
போக ஜக்காத் அளவுடைய
போக ஜகாத் அவர்களுடைய பான் மற்றும் பொருள் அன்றிய தினம் கைவசமுள்ள முஸ்லிம்கள் மீது கடமையாகும்.
பணம் மற்றும் பொருள் அன்றைய தினம் கைவசமுள்ள முஸ்லிம்கள் மீது கடமையாகும். ஃபித்ரா சதக்கா வாஜிபானவர் தனக்காகவும் தனது வயது வராத
ஃபித்ரா சதகா வாஜிபானவர் தனக்காகவும் தனது வயிறு வராத
சிறு பிள்ளைகள், குழந்தைகள்
சிறு பிள்ளைகள், குழந்தைகள்
ஒவ்வொரு ஒவ்வொருவருக்காகவும்
ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்காகவும்
சதக்கத்துல் ஃபித்ரா கொடுக்க வேண்டும்.
சதகத்துல் ஃபித்ரா கொடுக்க வேண்டும்.
ஃபித்ரா சதக்காவின் அளவு ஒரு கிலோ அறுநூறு கிராம் கோதுமையாகும்.
ஃபித்ரா சதகாவின் அளவு ஒரு கிலோ அறுநூறு கிராம் கோதுமையாகும்.
எனினும் கோதுமைக்கு பதிலாக
எனினும் கோதுமைக்கு பதிலாக
அன்றைய மார்க்கெட் நில நிலவரப்படி
அன்றைய மார்க்கெட் நிலவர நிலவரப்படி அதை கிரயத்தையும் கொடுக்கலாம்.
அதை கிரயத்தையும் கொடுக்கலாம். சதக்கத்துல் ஃபித்ராவை
சதகத்துல் ஃபித்ராவை
பெருநாள் தொழுகைக்கு
பெருநாள் தொழுகைக்கு
சொல்லும் முன் கொடுப்பது
சொல்லும் முன் கொடுப்பது சுன்னத்தாகும்.
சுன்னத்தாகும். அதற்கு பின்பும் கொடுக்கலாம்.
அதற்கு பின்பும் கொடுக்கலாம்.
ஆனால் பஞ்ச காலங்களில் கோதுமை அல்லாத உணவு பொருள் எது தட்டுப்பாடாக இருக்கிறதோ
ஆனால் பஞ்ச காலங்களில் கோதுமை அல்லாத உணவு பொருள் எது கட்டுப்பாடாக இருக்கிறதோ அந்த நேரத்தில்
அந்த நேரத்தில் அதை கொடுப்பது சிறந்ததாகும்.
அதை கொடுப்பது சிறந்ததாகும்.
பெருநாளன்று ஃபஜ்ர் உதமை உதயமானதிலிருந்து
பெருநாளன்று ஃபஜ்ர் தொழுகை உண்மையாக இருந்ததென்று கவிஞர்களே ஃபித்ராவை கொடுக்கும் பொழுது
கடமையாகிறது. ஃபித்ராவை கொடுக்கும் பொழுது நியத்து செய்வது
நியத்து செய்வது
அவசியமாகும்.
அவசியமாகும்.
ஜக்காத்து பெற தகுதியானவருக்கெல்லாம்
ஜகாத்து பெற தகுதியானவர்கள் எல்லாம்
ஃபித்ரா சதக்கா கொடுப்பது கூடும்.
ஃபித்ரா சதக்கா கொடுப்பது கூடும்.
சதக்கத்துல் ஃபித்ரை தனக்காகவும் தனது அன்று பிறந்த குழந்தை உள்பட அனைத்து பருவ வயது அடைய அடையாத குழந்தைகளுக்காகவும்
சதக்கத்துல் ஃபித்ரை தனக்காகவும் தனது அன்பு மிகுந்த குழந்தை உட்பட அனைத்து பருவ அல்லாத உனது குழந்தைகளுக்காகவும் கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
சதக்கத்துல் ஃபித்ராவை
சதக்கத்துல் ஃபித்ராவை கொடுப்பதன் மூலமாக
கொடுப்பது மூலமாக நோன்புடைய எல்லா குறைகளையும் நிவர்த்தி செய்கிறது.
நோன்புடைய எல்லா குறைகளையும் நிவர்த்தி செய்கிறது.
வானலோகத்திலே நம்முடைய எல்லா அமல்களும்
வானலோகத்திலே நம்முடைய எல்லா அமல்களும் பரிபூர்ணமான முறையிலே அல்லாஹ்விடத்திலே
பரிபூர்ணமான முறையிலே அல்லாஹ் இடத்திலே ஒப்புக்கொள்ளப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
ஒற்றுக்கொள்ளப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
கூறினார்கள். அப்படிப்பட்ட சதக்கத்துல் ஃபித்ராவை நம் அனைவர்களும் கொடுத்து நற்பலனை நோன்புடைய எல்லா நன்மைகளையும் அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக.
அப்படிப்பட்ட சதகத்துல் ஃபித்ராவை நாம் நாம் அனைவரும் கொடுத்து நற்பலனை நம்முடைய எல்லா நன்மைகளையும் அதன் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தருவானாக.
ஆமீன்.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் ஸலாம்.